இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாரை கேட்டாலும் டயட்டில் இருக்கேன், உடம்ப வந்து நான் பராமரிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து எது ஏதோ வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் இணையத்தை பார்த்து வந்து இதை கற்றுக்கிட்டேன், டிஜிட்டலில் வந்து இதை பார்த்து கற்றுக்கிட்டேன், யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கிட்டேன், இன்ஸ்டாவில் பார்த்து கற்றுக்கிட்டேன்ற நிறையா விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி பார்த்து பண்ணதுனால ஒருத்தங்களுக்கு வந்து உயிரே போயிருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? வாங்க அது யார் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். யூடியூப்பை பார்த்து டயட் பரிதாபமாக பறிப்போன இளம் பெண்ணின் உயிர். யூடியூப் நம்பி கேரளாவை சேர்ந்த சிறுமி ஒருவர் எடை குறைக்க முற்பட்டு உயிரை விட்ட சோகம் நிகழ்வு அரங்கேற்றியுள்ளது. இந்தியாவில் குறிப்பாக நகர்ப்புற இளைஞர்களின் ஒரு பகுதியினர் உணவு கட்டுப்பாடு, எடை குறைப்பு என்பது கிட்டத்தட்ட ஒரு வெறியாகிவிட்டது. இளைஞர்கள் பெரும்பாலும் தங்கள் பழக்க வழக்கங்களை மிகைப்படுத்தி உண்மையில் அவர்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கும் அளவுக்கு அதிகமாகிவிடுகிறார்கள். சில சமயங்களில் அது நமது உயிரை கூட எடுத்துவிடும். அதே போல தான் பதினெட்டு வயது இளம் பெண்ணின் உயிர் போனது தற்போது பறி பறிபோகியுள்ளது. கண்ணூர் மாவட்டத்தை சேர்ந்த ஸ்ரீநந்தா என்ற இளம்பெண் எடை அதிகரிக்கும் என்ற பயத்தால் ஏற்பட்ட கடுமையான உணவு கட்டுப்பாடுகளால் ஏற்பட்ட உடல்நலக் கோளாறுகளால் இறந்தார். அவரது உறவினர்கள் தகவலின்படி ஸ்ரீநந்தா எடை அதிகரிப்பதை தடுக்க உணவை தவிர்த்தது, அதிகமாக நட உடற்பயிற்சி செய்தார். உடல்நிலை மோச மோசமாக அடைந்ததால் ஸ்ரீநந்தா தலச்சேரியில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு கடந்த சில நாட்களாக அவருக்கு வெண்டிலேட்டர் உதவி அளிக்கப்பட்டது. முதன் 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 முன்னதாக கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டார். ஆரம்பத்தில் மருத்துவர்களுக்கு அளித்த சிகிச்சை நல்ல முன்னேற்றம் கிடைத்தது. மருத்துவ நிபுணர்களின் தகவல்படி ஸ்ரீநந்தா அனோரெக்சியா நெர்வோசல் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அது ஒரு உணவுக் கோளாறாகும் கோளாறாகும். இது அதிக உடை எடை மற்றும் உணவு உட்கொள்வதால் வழிவகுக்கிறது. இது போன்ற சந்தர்ப்பங்களில் முழுமையாக நலமாக இருப்பார்கள். தங்களுடைய அதிக எடை கொண்டவர்களாக கருதி தீவிர நடவடிக்கைகள் நாடுவார்கள். கோவிட் நைன்டீனுக்கு பிறகு அனோரெக்சியா நெர்வோசா வழக்குகள் அதிகரித்துள்ளன. ஸ்ரீநந்தாவின் விஷயத்தில் அவள் ஐந்து முதல் ஆறு மாதங்களாக அந்த நிலையில் இருந்தாள். அவள் தன் குடும்பத்தினருக்கு தெரிய தெரியப்படுத்தாமல் தனது உணவு உட்கொள்ள கொள்ளலை வெகுவாக குறைத்ததால் அவளுடைய உறவினர்களில் ஒருவரின் தகவல்படி அவள் தனக்கு பரிமாற்றப்பட்ட உணவை வீட்டில் மறைத்து பின்னர் அதை தூக்கி எறிந்து விடுவார். அவர் முதன் முதலில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் சரியாகவும் தவறாமல் சாப்பிடுவதை உறுதி செய்யவும் மனநல மருத்துவரை அணுகவும் மருத்துவர்கள் அவரது குடும்பத்தினருக்கு அறிவு அறிவுறுத்தினர். இரண்டு வாரங்களுக்கு முன்பு அவரது இருந்த சர்க்கரை அளவு ஆபத்தான அளவில் குறைந்து கடுமையான சுவாச கோளாறுகள் ஏற்பட்டதால் அவர் ஆபத்தான நிலையில் தலச்சேரி கூட்டுறவு ம மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தலச்சேரி கூட்டுறவு மரு மருத்துவமனையில் ஆலோசகர் மருத்துவரான டாக்டர் நாகேஷ் மனோகர் பிரபு அவர் சுமார் பன்னெண்டு நாட்களுக்கு முன்பு ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு நேரடியாக ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டது என்பது உறுதி உறுதிப்படுத்தினார். அவளுடைய எடை இருபத்தி நாலு கிலோ கூட இல்லை. அவள் படுத்த படுக்கையாக இருந்தாள். அவளுடைய சர்க்கரை அளவு, சோடியம் மற்றும் இரத்த அழுத்தம் மிகவும் குறைவாக இருந்தன. அவளுக்கு வென்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் அவளுடைய உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படவில்லை. அவள் இறந்துவிட்டாள் என்று மருத்துவமனையின் ஆலோசகர் மருத்துவர் டாக்டர் நாகேஷ் மனோகர் பிரபு கூறியுள்ளார். ரொம்ப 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 மோசமான ஒரு விஷயங்க. இந்த மாதிரி நிறையா பேர் தப்பு பண்ணுறீங்க. இதை பண்ணாதீங்க. சாப்பிடுங்க, நல்லபடியாக சாப்பிடுங்க, நல்லதை சாப்பிடுங்க. சாப்பாடை தவிர்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு கஷ்டமான விஷயந்தான். பூமராக தான் நான் இப்போ பேசுகிற மாதிரி இருக்கும். பட் பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு ஒரு விஷயத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களை காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்க. சாப்பாடை தவிர சாப்பாடு தான் நம்மளுக்கு யமனும் கூட, சாப்பாடு தான் நம்மளுக்கு நல்ல மருந்தும் கூட.
இது வந்து நம்ம முன்னோர்கள்லேருந்து இப்போ இருக்கிற டாக்டர்ஸ் வரைக்கும் எல்லாருமே சொல்கிற ஒரே விஷயம் இது மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் தான் வந்து என்ன டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு வந்து மோட்டிவேட் ஆகிட்டு இருக்கு. அது போக நெக்ஸ்ட் என்ன வீடியோஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.